ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்கண்ட சமன்பாடுகளில் உள்ள பண்புகளை குறிப்பிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பண்புகள் என்னென்ன பண்பு இதுக்கு கரெக்டாக வரும் நம்ம எழுதணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் நாற்பத்தைந்து கூட்டல் கழித்தல் பன்னிரெண்டு, இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா கழித்தல் ஐம்பத்தேழு. அப்போது இது பார்த்தீங்கன்னா அடைவு பண்பு. அடைவு பண்பா இது ரெண்டு, இது ஏ இது பி, ஏபி கூட்டினீங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதான். அப்போது இதுக்கு அடைவு பண்புன்னு வரும். இப்போது அடைவு பண்பு. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் பதினஞ்சு கூட்டல் ஏழு, ஏழு கூட்டல் கழித்தல் பதினஞ்சு. இங்கே இது ஏ இது பி, இங்கே வந்து பி ஏ அப்படியே மாற்றி கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா பரிமாற்று பண்பு, பரிமாற்று பண்பு. அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்க, கழித்தல் பத்து கூட்டல் மூணு is equal to கழித்தல் ஏழு. அப்போ இது கூட அதே தான், ஏ கூட்டல் பி, அது ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அப்போ இது அடைவு பண்பு. அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் ஏழு கூட்டல் கழித்தல் அஞ்சு, கழித்தல் அஞ்சு கூட்டல் கழித்தல், இது ஏ இது பி, இங்கே பி ஏன்னு மாற்றி கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா பரிமாற்று பண்பு, பரிமாற்று பண்பு. அடுத்த கொஷின் பாருங்கள், கழித்தல் ஏழு கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு பெரிய ப்ராக்கெட் க்ளோஸ். இதில் வந்து இது ரெண்டு கூட்டிக்கிறாங்க, அடுத்ததில் இது ரெண்டு கூட்டிக்கிறாங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு கூட்டிக்கிறாங்க, அது தனி. அப்போ இது பார்த்திங்கன்னா சேர்ப்பு பண்புன்னு வரும், சேர்ப்பு பண்பு. அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் கூட்டல் கழித்தல் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தைந்து is equal கழித்தல் ஏழாயிரத்தி இரநூத்தி. அப்போது பூஜ்ஜியம் நாலு இது என்ன பண்பு பார்த்தீங்கன்னா கூட்டல் சமணி. இந்த எண்ணோட எந்த நம்பர் நீங்கள் கூட்டுறீங்கன்னா அதே நம்பர் தான் ஆன்சராக வரும். அதனால இது கூட்டல் சமணின்னு சொல்லுவோம் நம்ம. அப்போது கூட்டல் சமணி புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.